இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளிலிருந்து அறியப்படாத உண்மைகள் பகுதி 5, Unknown Facts 10 from the Bible Part 5. Already இந்த தலைப்பின் கீழ் 4 வீடியோஸ் வந்து நம்ம வந்து பார்த்தோம். 40 விஷயங்களை வந்து பார்த்தோம். எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னாக்கா, வேதத்தில் தேவன் வந்து எல்லாமே வந்து டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்கிறாரு, நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும். அது எப்போ நம்மளுக்கு தென்படும் அப்படின்னாக்கா, கூர்ந்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் வாசிக்கணுங்க. அப்போ தான் வந்து தெரியும். இல்லைன்னா வந்து நார்மலான புக் மாதிரி தான் வந்து Bible தெரியும். ஆனால் அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு வார்த்தையும் தேவனோட ஆவியினால எழுதப்பட்ட விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமே வேதத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதில் முதலாவது விஷயம் இந்த பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாலமோனுடைய சிங்காசனத்தை பார்த்தீங்க. சாலமோனுடைய ராஜ்யத்தில் வந்து எல்லாமே ஆச்சரியப்படுற விதத்தில் தான் இருந்துச்சுங்க. அவங்க யூஸ் பண்ண ஃபுட்டு, போட்ட துணி, தாழ்பாள்கள், வீடுகள், தெருக்கள் எல்லாமே அமேசிங்காக இருந்துச்சு இல்லைங்களா? முக்கியமாக அவருடைய சிங்காசனம். அந்த சிங்காசனம் எப்படிப்பட்ட சிங்காசனமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 6 படிகள்ங்க. தூரத்துலன்னு பார்க்கும்போது அமேசிங்காக தெரிவார் அவர். ஏன்னா 6 படிகள் தாண்டி தான் அவர் வந்து பார்க்கணுங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒவ்வொரு படிகளிலுமே ஒவ்வொரு சிங்கங்களை வந்து வடிவமைப்பு பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஆச்சரியமா அது இருந்துச்சு. 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல நம்ம வந்து பார்க்கலாம். அந்த சிங்காசனத்திற்கு 6 படிகள் இருந்தது. சிங்காசனத்தின் தலைப்பு பின்னாக வளைவாய் இருந்தது. உட்காரும் இடத்திற்கு இருபுறமும் கை சாய்மானங்கள் இருந்தது. ஆர்ம் ரெஸ்ட் இருந்துச்சுங்க சிங்காசனத்துக்கு 2 சைடுமே கை வைக்கிறதுக்கு. 2 சிங்கங்கள் கை சாய்மானங்கள் அருகே நின்றது. பாத்தீங்களா? 2 சிங்கங்கள் ஒரு ஒரு பக்கமும் இருந்துச்சுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு படிகளுக்குமே ஒவ்வொரு சிங்கங்கள் இருந்துச்சுங்க, வலது புறமும் இடது புறமும். இவ்வளோ அமேசிங்கான சிங்காசனத்தை உலகத்துல எந்த ஒரு ராஜாக்கும் நம்ம வந்து பார்க்க முடியாதுங்க, எனக்கு தெரிஞ்சு இல்லைங்களா? கேட்கும் போதே புல்லரிக்கிற மாதிரி ஆகுதுங்க. தேவன் அந்த அளவுக்கு இவரை வந்து ஆசீர்வதித்திருந்தார். இவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதலாவது தேவன்கிட்ட என்ன கேட்டாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஞானத்தை கேட்டார். தேவன் வந்து இவரோட லைஃப் அந்த அளவுக்கு ஆசீர்வதிச்சாருங்க. இவர் வாழ்ந்திருந்த காலகட்டத்துல இவருக்கு ஈக்குவலான ராஜா உலகத்துல இல்லைங்க, செழிப்பா அந்த அளவுக்கு இருந்தார் இவர் இல்லையா? காரணம் என்ன? ஸ்டார்டிங்ல தேவன்கிட்ட ரொம்ப அம்பலா இருந்தார். தேவன் நம்மளையும் ரொம்ப ஆசீர்வதிக்கிறாருங்க. தொடக்கத்துல தேவனுக்கு எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லைங்க. அதே உண்மை வந்து கடைசியில கூட இருக்கணும். பிற்காலத்துல தேவனுக்கு விரோதமா எவ்வளவு அருவருப்பான பாவங்களை இவர் செய்துட்டார் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட லைஃப் வந்து முடியக்கூடாதுங்க. உலகத்தின் முடிவுல நம்ம வந்திருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம தேவனுக்கு விரோதமா எந்த ஒரு பாவமும் செய்யக்கூடாது. அப்படி செய்யாம இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்குங்க. அதுதான் வந்து இவர்கிட்ட வந்து நம்ம வந்து கத்துக்கலாங்க. ரெண்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ அவர் ஊழியம் செய்கின்ற நாட்கள்ல 4 சுவிசேஷங்கள் நம்ம எடுத்து வாசிக்கும் பொழுது 79 தடவை மனுஷகுமாரன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றாருங்க. அவர் தேவனுடைய குமாரன் என்பது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா மனுஷகுமாரன் என்ற வார்த்தையை அநேக தடவை வந்து பயன்படுத்தினார். நிறைய பேருக்கு ஏன் இந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்றது புரியவே இல்லைங்க. பிற்காலத்துல புரிஞ்சுக்கிறாரு இல்லைங்களா? இயேசு Christ ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாருனாக்கா அதுல ஆழமான கருத்து இருக்குங்க. அந்த மாதிரி தான் இந்த ஒரு வார்த்தைக்கும் ஆழமான கருத்து இருந்தது சகோதர சகோதரி. மூணாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அப்சலோம் பத்தி. அப்சலோம் யாருனாக்கா david ராஜாவோட மகன். அந்த காலகட்டத்துல இவர அளவுக்கு அழகு யாருமே இல்லைங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்த ஒரு பழுதும் இல்லாதவர் இவர். அவ்வளோ அழகா இருக்கிறார் இல்லைங்களா? இவர்கிட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க. இவருடைய முடியை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து கட் பண்றாருங்க. கட் பண்ணும் போது அதோட எடை பார்த்தீங்கன்னாக்கா 5 பவுண்டு இருக்குதுங்க. 5 பவுண்டுகள். இதை பத்தி நம்ம வாசிக்கலாம். 2 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 26வது வசனம். அவன் தன் தலைமயிர் தனக்கு பாரமாய் இருப்பதினால் வருஷம் தோறும் சிரைத்து கொள்வான். சிரைக்கும் போது அவன் தலைமயிர் ராஜாவுடைய நிறையின்படி 200 ஷேக்கல் நிறைவாயிருக்கும். பார்த்தீங்களா? 200 ஷெக்கல்ஸ் அப்படின்னும் போது 5 பவுண்டுங்க. 5 பவுண்டுன்றது நம்மளுடைய கேஜி கணக்குல பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2 கேஜி 200 கிராம் கிட்ட வருதுங்க அந்த வெயிட். ஸோ இவர்கிட்ட நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் ரொம்ப அழகா இருந்தாருங்க. ஆனால் அதே சமயத்துல ரொம்ப பெருமைங்க. அவங்க அப்பாவுக்கு விரோதமாக இவர் வந்து செயல்பட்டாருங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு சரிங்களா? நம்மளுக்கு தேவன் வந்து எல்லாம் கொடுக்கும் போது நம்ம ரொம்ப தாழ்மையா இருக்கணுங்க. தேவனோட மனுஷனுக்கு விரோதமா நம்ம செயல்படக்கூடாது. david ராஜா வந்து தேவனோட மனுஷனா இருந்தாரு. அந்த ஊர்ல எல்லாருக்குமே தெரியுங்க. சொந்த மகனாகி இவருக்கு வந்து அது தெரியல பாருங்க. அவங்க அப்பாவுக்கு விரோதமாகவே செயல்படுறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம போகக்கூடாது இல்லைங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து கத்துக்கலாங்கோ. நாலாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோசே என்ன பண்றாருனாக்கா தேவன்கிட்ட பேசுறதுக்காக சீனாய் மலையின் மேல போறாரு. கொஞ்சம் காலகட்டம் ஏற்படுது. ஏன்னா தேவன் என்ன பண்றாருனாக்கா கற்பனைகளை எழுதி அவர் கையில வந்து கொடுக்குறாரு. மீன் டைம் கீழே இருக்கின்ற இஸ்ரேல் ஜனங்கள் என்ன பண்றாங்கனாக்கா, மோசே போயிருக்கிறார், அவர் திரும்பி வராரா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. நமக்கு வர்ஷிப் பண்றதுக்கு ஒரு தேவன் வேணும், நம்மளே வந்து ஒரு தேவனை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாருங்க. அப்போ ஆரோன் என்ன பண்றாருனாக்கா ஓகேன்னுறாருங்க ஜனங்களுக்கு. ஸோ அவங்க என்ன பண்றாருங்க, கோல்டை எடுத்துட்டு வந்து அதன் மூலியமாக ஒரு காளியை உருவாக்கி அதை வந்து கடவுளே அப்படின்ட்டு கும்பிட்றாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு அருவருப்பான பாவத்தை வந்து இவங்க செய்கிறாருங்க. தேவன் எவ்வளோ பெரிய வல்லமையான காரியங்களை செய்து இவங்களை இவ்வளோ தூரம் கூட்டுட்டு வந்தாருங்க. அதெல்லாம் மறந்துட்டு இந்த மாதிரி அருவருப்பான பாவத்தை வந்து அவங்க செய்கிறாருங்க. ஆனாலும் தேவன் இவங்களுக்கு வந்து பிற்காலத்துல இரக்கம் காமிச்சிட்டே வந்தாருங்க. இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் மேலே இரக்கம் காட்டுறாரு தேவன், Abraham உக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாக.
அந்த அளவுக்கு உண்மையாக இருக்கின்றாருங்க தேவன். ஆனா நம்ம எந்த அளவுக்கு தேவனுக்கு உண்மையா இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க அந்த காளையை செய்யறதுக்கு எதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வெறும் இயரிங்ஸுங்க, காதணியை மட்டுமே யூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணி செய்திருக்கிறாருங்க. இது வந்து யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 2-4 நம்ம வாசிக்கலாம். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமார்த்திகளுடைய காதுகளில் இருக்கின்ற பொன் அணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லோரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்கருவியினால் கருபிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்போது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். பாத்தீங்களா, எவ்வளோ பெரிய தெய்வ தூஷணம் பண்றாருங்க. எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த தெய்வம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷிப் பண்றாருங்க. ஜீவனுள்ள தேவனை விட்டுட்டு பாருங்க, ஒரு சொரூபத்தை வர்ஷிப் பண்றாருங்க. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையிலும் ஏராளமான சொரூபங்கள் இருக்கலாங்க. நம்ம டைரக்டா போய் ஒரு சிலையை கும்பிடுறது இல்லைங்க. நம்மளே வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஒரு சிலையா இருக்கலாம் இல்லைங்களா? நம்ம அழகை வந்து நம்ம ஒரு ஐடியலா பார்க்கலாங்க. நம்ம வந்து நம்மளுடைய கேட்ஜெட்ஸை வந்து ஒரு ஐடியலா பார்க்கலாங்க. நம்ம Love பண்றவங்கள வந்து நம்ம ஒரு ஐடலா வச்சிருக்கலாம். நம்மளோட டேலண்ட் ஐடலா வச்சிருக்கலாம். ஆஸ்தி பாஸ்தியை வந்து ஐடலா வச்சிருக்கலாம். எந்த ஒரு ஐடலும் நம்ம லைஃப்ல இருக்கக்கூடாது. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஐடலை எப்படி பண்ணாங்க? காதுல இந்த கம்மலை வச்சே பண்ணியிருக்கிறாருங்க. எல்லாரோட காதுலயும் இருந்த அந்த காதணியை வச்சே வந்து பண்ணி இருக்காங்க. அஞ்சாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்திரீகள் இடத்துல பிறந்தவர்களை யோவான் ஸ்நானகரை பார்க்கிலும் பெரியவர் யாரும் இல்லைன்ட்டு வசனம் இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தூய்மையான வாழ்க்கையை வந்து இவர் வாழ்ந்திருக்கிறார். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்கா, உலக ஆசையை விட்டுட்டு சுயத்தை வெறுத்து செப்பரேட்டா இருக்கிறாருங்க. இவர்கிட்ட எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸும் இல்லை. தேவனுடைய ஊழியம் பண்றது தான் மெயினாக நினைச்சு வாழ்ந்தாருங்க. சாப்பாடு கூட ரொம்ப சிம்பிளான சாப்பாடு. ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளான ட்ரெஸ்ஸு இல்லைங்களா? எப்பவுமே தேவனோட சித்தத்தை செய்யணுன்ற அந்த ஒரு குறிக்கோளோட வாழ்ந்தவர் தான் யோவான் ஸ்நானகர். அதனால தான் அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து கொடுத்துருக்கிறாருங்க. எத்தனையோ பேரை வந்து மனம் திரும்ப வைத்திருக்கிறாருங்க அவரோட ஊழியத்தினால. மன திரும்புதலில் ஞானஸ்தானம் கொடுத்தவர் இவரு, தீர்க்கதரிசி இவருங்க. அப்படிப்பட்டவர் ஒரு மிராக்கல் கூட பண்ணலன்றது தான் ஆச்சரியமான. எந்த ஒரு மிராக்கலுமே பண்ணலங்க இவரோட வாழ்நாள்ல இவரு. யோவான் 10ஆம் அதிகாரம் 41வது வசனம், அநேகர் அவரிடத்தில் வந்து யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை. பாத்தீங்களா, ஒரு அற்புதத்தை கூட வந்து செய்யல அவரோட லைஃப்ல. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. அவ்வளோ பெரிய ஊழியக்காரர், தீர்க்கதரிசி ஒரு அற்புதத்தை கூட இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ஊழியக்காரா இருந்தா அவர் வந்து அற்புத அடையாளம் செய்யணுன்றது ஒரு கட்டாயமே கிடையாதுங்க. அதுதான் வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Peter வை வந்து ஜெயில போட்டுறாருங்க. இயேசு Christ வை பத்தி ஊழியம் செய்யறதுனால அவரை ஜெயில போட்டுறாருங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, எத்தனை பேர் வந்து அவரை காவல் காத்தாங்க அப்படின்ட்டு 16 சோல்ஜர்ஸ் வந்து இருந்திருக்கிறாருங்க. சரிங்களா? 4 அடுக்கு செக்யூரிட்டி, 16 சோல்ஜர்ஸுங்க. அது மட்டும் இல்லாம 2 பேர் அவர் பக்கத்திலேயே வந்து செயின் சோல்ஜர்ஸ் இருந்தாருங்க. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல இதை பத்தி நம்ம பார்க்கலாம். அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி அவனை காக்கும்படி வகுப்புக்கு 4 போர் சேவகராக ஏற்படுத்திய 4 வகுப்புகளின் வசமாக ஒப்புவித்தான். பாத்தீங்களா? கிட்டத்தட்ட 4 வகுப்பு. சரிங்களா? 4 வகுப்புக்கும் 4 4 சோல்ஜர்ஸுங்க. டோட்டலா 16 சோல்ஜர்ஸ். ஸோ தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது, இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் 2 சோல்ஜர்ஸ் வந்து எப்போதுமே கூடவே இருந்தாருங்க. அது வந்து அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படிக்கு குறித்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலி காவலிலே காக்கப்பட்டு. பார்த்தீங்களா? 2 பேர் சங்கிலி வைத்துட்டு அவங்க பக்கத்திலே 2 பேர் என்ன பண்றாருங்க, சங்கிலியை பிடிச்சிட்டு இருக்கிறாருங்க. டோட்டலா 18 சோல்ஜர்ஸ். தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. ஆனா தேவன் என்ன பண்றாருனாக்கா அமேசிங்கான ஒரு மிராக்கலை வந்து பண்றாருங்க. ஒரு ஏஞ்சல் வந்துட்டு பேதுரை வந்து காப்பாத்துறாருங்க. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்? எவ்வளோ எதிர்ப்புகள் இந்த உலகத்துல வந்து நமக்கு வரலாங்க இயேசு Christ வின் நாமத்தின் நிமித்தமாக. ஆனா தேவனுடைய சித்தம் இல்லாம நம்ம மேல யாருமே வந்து கையை வைக்க முடியாதுங்க. அமேசிங்கா தேவன் நம்மளை வந்து வழி நடத்துவார். இதுதான் வந்து இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்க. ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Bible ல தேவன் கேட்ட முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீ எங்கே இருக்கின்றாய் அப்படின்ட்டு ஆதாமை பார்த்து தேவன் கேட்கின்ற கேள்விங்க. இது வந்து ஜெனசிஸ் சாப்டர் 3:9 ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல பார்க்கலாம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்றார். பார்த்தீங்களா? நீ எங்க இருக்கிற அப்படின்ட்டு கேட்கிறாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இல்லைங்களா? ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, இவங்க பாவம் செய்ததுக்கு அப்புறம் தான் தேவன் வந்து இந்த கேள்வியை வந்து கேட்கிறாரு. நம்ம வாழ்க்கையில ஏதாவது பாவம் இருக்குதா? தேவன் வந்து கேள்வி கேட்கிற லெவல்ல நம்ம வாழ்க்கை இருக்குதா அப்படின்றது தான் இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்க. யோசிச்சு பார்க்கணும். நம்ம லைஃப் வந்து கொஸ்டினபிளா இருக்குதா? தவறான பாவங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்குதா? மறைமுகமான பாவங்கள் இருக்கின்றதா? தேவனோட நாமத்தை வந்து நம்ம மகிமைப்படுத்துறோமா? இல்லை தேவனோட நாமத்தை வந்து தூஷிக்கிறோமா? தேவனுக்கு விரோதமா செயல்கள் நம்ம வாழ்க்கையில இருக்குதான்ட்டு யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? தேவனோட நாமத்தை எப்போதுமே மகிமைப்படுத்துறதா நம்ம வந்து பிறந்திருக்கின்றோம். அவரோட பலம் இல்லாம நம்ம பாவத்தை ஜெயிக்க முடியாதுங்க. இது வந்து இதுல இருந்து நம்ம கத்துக்கலாங்க. எட்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லாயர்ஸ் பத்தி கிட்டத்தட்ட 8 தடவை Bible ல வசனங்கள் இருக்குதுங்க. ஒரே ஒரு வசனத்துல தான் லாயரோட பேர் வந்து மென்ஷன் ஆயிருக்குது. அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜீனஸ். இது வந்து நம்ம தீத்து 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல பார்க்கலாம். நியாய சாஸ்திரி ஆகிய சேனாவுக்கும், தமிழ்ல வந்து சேனான்ட்டு இருக்குதுங்க, இங்கிலீஷ்ல வந்து ஜீனஸ் அப்படின்ட்டு இருக்குதுங்க. இவரோட பேர் மட்டும்தான் வந்து குறிப்பிடப்பட்டு இருக்குது லாயர்ஸ்ல Bible ல. இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒன்பதாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Bible லயே யோசேப்போட பிரேதம் மட்டும்தான் சவப்பெட்டியில வந்து அடக்கம் பண்ணப்பட்டதுங்க. வேற யாரோட பிரேதமும் சவப்பெட்டியில அடக்கம் பண்ணப்படலைங்க. ஸோ நமக்கு நல்லா தெரியும், அந்த காலகட்டத்தில் மம்மிஃபை பண்ணி உடலை வந்து அப்படியே வைப்பாங்க, கல்லறையில வச்சிடுவாங்க. இதுதான் வந்து அப்ப இருந்த ட்ரெடிஷன். ஆனா யோசேப்புக்கு என்ன பண்ணியிருக்கிறாருங்க, கஃபின் பாக்ஸ்ல வந்து வைத்திருக்கிறாங்க அவரோட உடலை. இது வந்து ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். யோசேப்பு 110 வயதுள்ளவனாய் மரித்தான். அவனுக்கு சுகந்த வர்க்கமிட்டு எகிப்து தேசத்தில் அவனை ஒரு பெட்டியிலே வைத்து வந்தார்கள். பாத்தீங்களா, ஒரு பெட்டியில வந்து வைத்திருக்கிறாங்க. ரொம்ப அமேசிங்கா இருக்குது. ஏன்னா Bible ல இவர் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறார். பத்தாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சிம்சோன் பற்றிங்க. சிம்சோன் பத்தி நமக்கு நல்லா தெரியும். தேவன் வந்து அவங்க தாயாருக்கு ஒரு கட்டளை கொடுக்குறாரு. அது என்னன்னாக்கா, சிம்சோன் சாகர வரைக்கும் நசரேத் விரோதம் இருக்கணும் இல்லைங்களா? நசரேத் விரோதம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து சாகர வரைக்கும் ஒரு பணத்துக்கிட்ட போகக்கூடாதுங்க. அவங்கள வந்து அசுத்தம் பண்ணிக்க கூடாது, முடியை வந்து வெட்டக்கூடாதுங்க, வைன் வந்து குடிக்கக்கூடாது. இதுதான் வந்து நசரேத் விரதம். இந்த விரதத்தை வந்து நிறைய பேர் வந்து கொஞ்ச காலகட்டம் எடுப்பாங்க. ஆனா சிம்சோன் மட்டும் லைஃப் லாங் வந்து எடுக்கணும். இதுதான் தேவன் அவருக்கு கொடுத்த கட்டளைங்க. ஒருவேளை அதை மீறிட்டார்னாக்கா அவர்கிட்ட இருந்த அந்த பலன் வந்து போயிடும் இல்லைங்களா? அதுதான் வந்து ஆயிடுச்சுங்க. ஸோ எப்படி ஆச்சுன்னு பார்க்கும்போது நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடைகளையும் சிறைப்பித்து. பார்த்தீங்களா, 7 ஜடைகள், கிட்டத்தட்ட 7 ஜடைகளுங்க. ஒரு ஜடையை மெயின்டைன் பண்றதே கஷ்டம் இல்லைங்களா? ஆனா இவர்கிட்ட 7 ஜடைகள் இருக்குது. அதுதான் ஆச்சரியமான விஷயங்க. இவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னதான் நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருந்தா கூட நம்ம வந்து மாம்சீக இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாதுங்க. தேவனுடைய உடன்படிக்கையை வந்து மீறக்கூடாதுங்க. இவர் மீறிட்டாரு, அதனால தான் இவர் என்ன ஆயிட்டாருங்க, வீக் ஆயிட்டாருங்க. நம்ம கூட தேவனோட உடன்படிக்கையை மீறோம்னாக்கா வீக் ஆயிடுவோம் ஸ்பிரிச்சுவலி இல்லைங்களா? எந்த ஒரு மாம்சிக இச்சையும் நம்ம வாழ்க்கையில வராதபடிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சாத்தான் வந்து இந்த விஷயத்துல தான் நம்மள ரொம்ப அட்டாக் பண்றது சரிங்களா? வல்னரபிலிட்டி ஜாஸ்தி இருக்குதுங்க. நம்ம எந்த இடத்துல வீக்குன்ட்டு சாத்தானுக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல அட்டாக் பண்ணணும்னு நினைப்பான். சிம்சோனுக்கு இந்த இடத்துல வந்து வீக்னஸ் இருந்துச்சு, அவர் வந்து வீழ்ச்சி ஆயிட்டாருங்க.
இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து விழக்கூடாது, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த கடைசி காலத்துல. அப்படி இருந்தோமானால் தேவனோட நாமத்தை எப்போதுமே நம்ம வந்து மகிமைப்படுத்தலாம். தேவனோட நாமத்துக்கு என்றுமே மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.